ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பொதுவாக எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல அமைதியாகவும் மன நிம்மதியோடும் வாழத்தான் விரும்புவாங்க. இதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவோம். எதிர்பாராத ஒரு சில சமயங்களில் நம்ம உடலுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள் மற்றும் மன கஷ்டங்கள் காரணமாக பலரும் கோயிலுக்கு சென்று சாமியை கும்பிடுவதன் மூலமாக மன நிம்மதியை பெறுவோம். இப்படி போகும்போது பல கோயில்களில் கயிறுகள் கொடுப்பாங்க, பல வண்ண கயிறுகளை கொடுப்பாங்க. அதையும் கையில நம்ம கட்டுவோம். இதுல சிவப்பு நிற கயிறு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இது மிகவும் மங்களகரமான ஒரு செயலாகவும் கருதப்படுது. இந்த கயிறு நம்ம உடல்ல எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை உண்டாக்கும் என்ற நம்பிக்கையும் இருப்பதா சொல்றாங்க. இப்படி சிவப்பு கயிறு கட்டுவதன் மூலமா தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு நேரடியாக கிடைக்கும் எனவும் சொல்றாங்க. ஆனா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த சிவப்பு நிற கயிறை கட்டுவது எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கி தீங்கு விளைவிக்கும் என சொல்றாங்க. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு இந்த சிவப்பு நிற கயிறு எந்த நேரத்திலையும் ஒத்துக்கொள்ளாது என சொல்றாங்க. கும்பம், மகரம், மீன ராசிக்காரங்க சிவப்பு நிற கயிறை கட்டக்கூடாது என சொல்றாங்க. இதை மீறி இந்த ராசிக்காரங்க கையிலேயோ கழுத்திலேயோ சிவப்பு நிற கயிறை கட்டினா இவங்க சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாவாங்க என சொல்லப்படுது. இப்படி இந்த ராசிக்காரர்கள் சிவப்பு கயிறை கட்டும் பொழுது இவங்க குடும்பத்திலையும் இவங்களுக்கும் அடிக்கடி பிரச்சனைகள், சிக்கல்கள் ஏற்படும் என சொல்றாங்க. பல எதிர்மறையான செயல்கள் நடந்து கொண்டே இருக்கும் எனவும் சொல்றாங்க. அதனால இந்த ராசிக்காரங்க சிவப்பு கயிறு அணிவதை தவிர்க்க வேண்டும் என சொல்றாங்க. மேஷம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரங்க சிவப்பு நிற கயிறு கட்டினா அது மிகவும் மங்களகரமானது என சொல்றாங்க. அவங்களுக்கு மட்டும் நல்ல சுபகாரியங்கள் நடக்கும் எனவும் சொல்றாங்க. இந்த ராசிக்காரங்க இப்படி கயிறு கட்டும் பொழுது எதிர்மறை ஆற்றல்ல இருந்து விலகி நேர்மறை ஆற்றல் இவங்க வாழ்க்கையிலையும் வீட்டிலையும் ஆதிக்கம் செலுத்தும் எனவும் சொல்றாங்க. உங்க ராசி கும்பம், மகரம், மீனமா? நீங்க இப்படி சிவப்பு நிற கயிறு கட்டி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இப்படி நடந்திருக்கா சொல்லுங்க. அதுபோல அதுபோல மேஷம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய ராசிக்காரங்க இந்த சிவப்பு கயிறை நீங்க கட்டியிருக்கீங்களா? இது உங்களுக்கு எந்த அளவிற்கு மங்களகரமா ஆசீர்வாதமா இருந்திருக்கு என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க.